வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவுல வந்து உட்கட்சி விவகாரங்கள் அப்படின்றது நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நேற்றைக்கு கூட sengottaiyan அவர்கள் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சு அவருடைய வருத்தத்தை வந்து சொல்லியிருந்தாரு. நான் அவர் ஃபர்ஸ்ட் உறுப்பினர் பதவியில இருந்து நீக்கப்பட்ட போது, அடிப்படை உறுப்பினர்ல இருந்தே நீக்கப்பட்ட போது மகிழ்ச்சி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ என்னன்னா, இல்ல எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த மாதிரியான ஒரு நிலை பாஜக சொல்லி தான் நான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி டெலிபரேட்டா அதை எக்ஸ்போஸ் பண்றாரு. இப்போ அந்த இடத்துல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது இது திமுக தான் பின்னாடி இருக்கு அப்படின்ற மாதிரி அவரு சொல்லிட்டாரு. சோ இப்போ sengottaiyan அவர்களுடைய அரசியல் என்ன ஆகும்? இப்போ பாஜக மற்றும் அதிமுக இந்த கூட்டணிக்குள்ள ஏதாவது சிக்கல் வருமா இதன் காரணமாக?
என்னுடைய கணிப்பு பாஜக அதிமுக கூட்டணி இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்குற போது இருக்காது.
இருக்காதா? எப்படி சார்?
காரணம் உங்களுக்கு நான் சொ நான் நான் சொல்ல வேண்டியது என்னுடைய என்னுடைய அனுமானம் என்பதல்ல, என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக சொல்றேன்.
ம் ம்
கடந்த தேர்தலிலேயே பாஜக கூட்டணி இல்லாமல் இருந்திருந்தால் ஒருவேளை அதிமுக ஆட்சியவே பிடித்திருந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். இது பல பேருக்கு என்ன புரியுறது இல்லைன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதிகளில் சும்மா குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரத்துலேருந்து பதினையாயிரம் இருபதாயிரம், சில தொகுதியில் கூட இருக்கலாம். இப்போ உங்கள் ஊரில் பாளையங்கோட்டையெல்லாம் கூட இருக்குது, அது வேற. அதே போல் எங்கள் ஊரில் திருச்சியிலேயே பெரிய அளவுக்கு மைனாரிட்டி ஓட்டு இருக்கு. திருச்சியில தான் கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட இந்துக்களுக்கு இணையாகவே அவங்க இருக்கிறாங்க. அந்த அந்த மாதிரி இடங்கள்ல பூரா Admk தோல்வியை சந்திப்பதற்கு முக்கிய காரணமே பாஜக கூட்டு. சில தொகுதிகளில் Admk ஒன்றுல ஆரம்பிக்கும் போது எதிரில் நிற்கிற ஆட்கள் பதினையாயிரத்து ஒண்ணுல இருந்து ஆரம்பிச்சாங்க. வாக்கு வித்தியாசம் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா போன தடவை உங்களுக்கு தெரியும். அதையும் மீறி அவங்க ஒரு அறுபத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருந்தாங்க. அது முடிந்த உடனே அவர்களுக்குள்ளேயே கூடி பேசுகிற பேசி எடுத்த முடிவு, இப்போ முனுசாமி போன்றவர்கள், இதே eps இவங்கெல்லாம் கூட தனியாக பேசணும்னாமே பொதுவெளியிலேயே பேச ஆரம்பிச்சாங்க. பாஜக கூட்டினால தான் நம்ம தோத்து போயிட்டோம். அது தெரிந்தும் இப்போது டைம், அதாவது இப்போதைக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட் தான் இது. தேர்தல் வருகிற போது இந்த கூட்டணி இருக்காது என்பது என்னுடைய அனுமானம்.
ஓகே சார். ஆனா இப்போ sengottaiyan அவர்கள் வந்து சொல்றாரு இல்லையா, நான் பாஜக சொல்லிதான் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்றத வந்து அந்த முயற்சியை எடுத்ததுக்கு காரணமே பாஜக தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஏன்னா அவரும் அமித்ஷா அவர்களை சந்திச்சிருந்தாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்திச்சிருந்தாரு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அப்போ பாஜக தான் பின்னாடி இருந்து சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அதாம்மா இல்ல, அவர் அவர் தான் சொல்லிட்டாரே, நீங்களோ நானோ யூகிச்சு சொல்ல வேண்டிய வேலையே இல்லை.
ம்
சம்பந்தப்பட்ட sengottaiyan அவரே சொல்லிட்டாரு, இந்த மாதிரி என்னை செய்ய சொன்னதே பாஜக தான். அது இப்ப கடைசியா சொல்றார், பிரச்சனை உச்சகட்டத்துக்கு போனதுக்கு பின்னால. எனக்கு செங்கோட்டையனை பற்றி மிக நன்றாகவே தெரியும்.
ஓகே.
அவர் ஒரு காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற போது மிக மிக நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக இருந்தார் அந்த கட்சியில. ரெண்டு சம்பவங்களை சொல்வது இந்த நேரத்தில் என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன். ஒன்று, தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூத்தி ஒண்ணு அந்த அந்த ஆட்சி முடிவாகுது. தொண்ணூத்தி ஒன்றுல தேர்தல் வருது. தேர்தல் வருவதற்கு சில காலங்களுக்கு முன்பாக ஜனவரி முப்பது திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுது. பிப்ரவரி இருபத்தி நாலு ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள்.
ஓகே.
அப்படி இருக்கிற போது அதற்கு பத்து நாளைக்கு முன்னாலேயே நான் ஒரு விடுதியில் தங்கியிருந்தேன். என்னை பார்ப்பதற்கு வந்தவர் இதே sengottaiyan. வந்த உடனே என்னவென்று கேட்டேன். ரொம்ப அவெல்லாம் ரொம்ப பவ்யமாக இருப்பார், யார்கிட்டையும் அடங்காம எல்லாம் அப்படியெல்லாம் இருக்க மாட்டார். என்னன்னு கேட்ட உடனே, எங்கள் பொதுச் செயலாளருடைய பிறந்த நாள் வருது, அதுக்கு ஒரு பொதுக்கூட்டம் போடுறோம். டீன அதாவது ட்ரிப்ளிகேனில் தான் போடப்பட்டது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கூட்டம் போடுவாங்க. அவர் முதலமைச்சராக வருவதற்கு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நடந்த அவருடைய பிறந்த நாளில் ஒரே ஒரு பொதுக்கூட்டம் தான் தமிழ்நாடு நடந்தது. அது திருவல்லிக்கேணியில் நடந்துச்சு. நீங்கள் அதில் கலந்துக்கிட்டா நல்லதுன்னு நாங்கள் முடிவு பண்ணோம், அதுக்காக தான் கேட்க வந்தோம். நான் சொன்னேன், நான் வந்தால் போதுமா, வேற எதுவும் வேணும், வேற யாரை வச்சு வேற யாரும் வரணுமா அப்படின்னு கேட்டேன். அந்த நேரத்தில் இந்த டிஸ்மிஸ் செய்வதற்கு பெரிய அளவுக்கு துணை புரிந்தவர் சுப்பிரமணிய சாமி. அவரை வேணா கூப்பிடலாமான்னு நான் கேட்டேன். அவர் வந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னாரு. அவருக்கு முன்னாலே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசி அவரை கூப்பிட்டேன். இது ஒன்றும் ரகசியம் இல்லை. அது முடிந்த உடனே அடுத்த நாள் தமிழ்நாடு முழுக்க அந்த கூட்டத்தில் அவரும் நானும் பேசியது இப்போ எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. அப்போது இதை நம்பிக்கையாக அந்த அம்மையார் இவரைத்தான் அனுப்பி பேச வச்சார். அதை போலவே sengottaiyan என்ற மனிதர் தனிப்பட்ட முறையில் எப்படிப்பட்ட பழக்கத்துக்குரியவர் இன்றைக்கு இளைஞர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். அதிகாரத்தில் வருகிறவர்கள் அடக்கமா இருக்கணுங்கிறது. அவர் முதல்ல அவர் அமைச்சராக வந்துடுறார். அமைச்சராக வந்து ஒரு மூன்று நான்கு மாதங்கள் இருக்கும். நான் திருச்சியிலிருந்து சமயபுரம் போவதற்காக நானும் ஒரு பேராசிரியரும் ரெண்டு பேரும் போனோம்.
ம்.
போகும்போது இடைப்பட்ட இடத்துல சும்மா ஒரு நே ஒரு இடத்த பார்க்க வேண்டிய இடம் இருந்துச்சு. ரெண்டு பேரும் மரத்தடியில் நின்னோம். திரும்புகிற போது ஒரு பத்து இருபது கார் வேகமாக வர்றதை பார்க்கோம். இப்போ இந்த அளவுக்கு கார் அப்போ இருக்காது. யாரோ வர்றாங்கன்னு நினச்சோம். எங்களை கடந்து போகிற போது தான் அது அமைச்சர்கள் கார் என்று தெரிந்தது. சேர்ந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு கார் போனது அப்படியே பிரேக் அடிச்சு நின்றுது. நான் எங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன மந்திரிகள் போகிறாங்க, பின்னால் பெரிய ஒரு பதினஞ்சு இருபது வண்டி இருக்கும். நின்ன உடனே நான் யோசிச்சு இப்படி பார்த்தேன். காரிலிருந்து அமைச்சராக இருக்கிற sengottaiyan இறங்கி வேகமாக என் நோக்கி வந்தார். என்ன என்னன்னு கேட்டேன். என்னன்னே தனியா மரத்தடி நிற்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். ஒரு அமைச்சராக வந்துவிட்டாலே ஒரு மனிதனுடைய மனம் எப்படி மாறிடும். ஆனால் அவர் இப்படி இல்லை. அதனால இப்படிப்பட்டவர் தான். ஆனால் என்ன பிரச்சனைனா அவர் அவருக்கும் வயது கூடிக்கிட்டே போகுது. நீண்ட காலம் அரசியல் இருந்தார். சமீப காலத்தில் முன்மை முன்னை போல முழு நேர அரசியல்வாதிகள் இருந்தாரா என்று தெரியல. கொஞ்சம் ஓய்வில் இருந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஜெயலலிதா இருக்கிற வரை அவருடைய சுற்றுப்பயணத்தை எல்லாம் இவர் தான் முடிவு பண்ணுவார்.
ஓகே.
அந்த அளவுக்கு இருந்தவர். அந்த உழைப்பு இல்லை.
அப்போ eps அவர்களை விட நம்பகத்தன்மை பெற்றவரா?
அதாவது யார் கூட கம்மின்னு இல்லைம்மா, இபிஎஸ்க்கும் அதுக்காக நீங்க இபிஎஸ்க்கும் இவருக்கும் கிட்டத்தட்ட பெரிய வித்தியாசம் பார்க்க முடியாது.
ஓகே.
நாம eps அதை போல ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில், எடப்பாடிக்கு பக்கத்தில் ஒரு சிலுவம்பாளையம்னு ஒரு சின்ன கிராமம், அந்த கிராமத்தில் பிறந்தவர். அந்த கிராமத்திலிருந்து யாருடைய துணையும் இல்லாம, அவருக்கு வழிகாட்டவோ ஆதரவு காட்டவோ யாருமே இல்லாமல் அவருடைய ஒவ்வொரு சென்டிமீட்டர் வளர்ச்சிக்கும் அவருடைய உழைப்பு, அவருடைய தியாகம் அப்படித்தான் மேலே வந்தவர். அதனால அவருக்கு அனுபவ அறிவு அவருக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் குறை சொல்ல முடியாது, ரெண்டு பேருக்கு இருக்கு. ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்திருந்தால் இன்னும் நன்றாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய தனிப்பட்ட வேலுசாமி என்கின்ற என்னுடைய அரசியல் அரசியல்வாதியாக மட்டுமில்லாமல் ஒரு மனித பொது மனிதனாக என்னுடைய கருத்து தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சு, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இன்றைய தேதியில் செங்கோட்டையனை விட அதிகமாக கட்சியில் ஈடுபாடோடு பணியாற்றுகிறவர் eps தான் என்பதை மறுப்பதற்கும் இல்லை.
ஓகே சார், இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சியா போயிட்டு இருக்கு அப்படின்றதுல அது மாற்று கருத்து இல்லை. ஆனா sengottaiyan அவர்கள் இவ்வளோ பெரிய மூத்த அரசியல்வாதியா இருக்கிறாரு, இப்போ கட்சியினுடைய உறுப்பினர் பதவியில இருந்தும் நீக்கப்பட்டிருக்கிறாரு, வருத்தத்துல இருக்கேன்னுலாம் சொல்றாரு. இனிமே அவருடைய அரசியல் என்ன ஆகும்?
இனிமேல் அரசு அவர் அவர் இனிமேல் அவர் நீண்ட காலம் அரசியல் இருந்துட்டாரு. இனிமேல் இப்போ அத்வானின்னு ஒருத்தர் உயிரோட தானே இருக்கிறாரு, அவரை பத்தி ஏதாவது கேட்டிருக்கீங்களா? பாஜக என்கின்ற கட்சியை அறிவித்ததே அத்வானி தான். அவர் அறிவிக்கிற போது இன்றைக்கு இருக்கிற பிரைம் பிரைம் மினிஸ்டர் அந்த கட்சியில மெம்பர் கூட கிடையாது. அவர் எங்கேயோ மூலையில இருக்கார். இந்த நாட்டில் இருக்க ஊடகங்கள் அதை பத்தி யாரும் கேட்கறதே இல்லை. ஆனால் அதை இதை பற்றி மட்டும் எல்லாரும் கேட்கிறோம். இது வந்து அரசியலில் இதெல்லாம் சகஜம்.
ம்
மேலே இருப்பவர்கள் கீழே வருவது, கீழே இருப்பவர்கள் மேலே வருவது, இதுதான். இவர் சில காரணங்களுக்காக sengottaiyan பாஜகவினர் சொன்னார்கள் என்பதற்காக இந்த முயற்சியில் இறங்கியிருக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்போ sengottaiyan அவர்களுடைய ஆதரவாளராக இருந்த எக்ஸ் எம்பி சத்யபாமா அவர்களையும் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து நீக்கி இருக்கிறாரு. இப்போ அவங்களை திருப்பியும் சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி sengottaiyan அவர்கள் வந்து கேட்கிறாரு. ஆனா அது அதுக்கான எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படின்றதுனால ஒரு மாசா ரிசிக்னேஷன் பண்ற மாதிரி எல்லாருமே sengottaiyan அவர்கள் ஆதரவாளர்கள் ஒரு நூறு பேர் திரண்டு போய் ரிசைன் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ண போறதா சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
எது வேணாலும் நடக்குமா அரசியல்ல? அவங்க ரிசைன் பண்றவங்க நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாங்க, நான் நீங்க என்ன தடுக்க முடியுமா? ராஜினாமா செய்வது ஒன்று மட்டுமே அதற்கு தீர்வு அல்ல. நான் முன்னாலே சொல்லிட்டேன், sengottaiyan பாஜகவை நம்பி இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அது இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ரெண்டு பேருக்குள்ள இவ்வளவு பெரிய இடைவெளி வருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
பாஜக என்ன எதிர்பார்த்து இப்போ அவரை கைவிட்டுட்டாங்கன்னு எடுத்துக்கலாம் சார். ஏன்னா நயினார் நாகேந்திரன் திமுகவுக்கு பின்னாடி இருந்து செயல்படுதுன்ற மாதிரி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது என்ன எதிர்பார்த்திருப்பாங்க sengottaiyan அவர்கள் கிட்ட?
ஏமா சம்பந்தப்பட்ட sengottaiyan தானமா சொல்றாரு, பாஜக சொல்லி தான் நான் செஞ்சேன்னு.
ஆஹ்
அதைத்தான் நம்ம அதை அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
கண்டிப்பா.
அது இல்லை என்று நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இனிமே அதிமுகவினுடைய நிலை என்னவாகும் அதை பத்தி?
அதிமுக உறுதியாக நான் முன்னாலே சொன்னதை போல இந்த கட்சி இன்றைய தேதியில் எடப்பாடியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
அதை இன்று வரை இந்த நிமிடம் வரை அவர் வந்து சரியா கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார். அந்த கட்டுப்பாடு சிதையாமல் இருக்கணுங்கிறதுக்கு தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் அவருக்கு வந்திருக்கிறதா நான் உணர்றேன். எந்த அரசியல்வாதியெல்லாம் அப்படித்தான் நினைப்பாங்க. ஏன் இதை விட செங்கோட்டை விட பெரிய ஆளுமை மிக்க ஒரு மனிதனாக எம்ஜிஆர் இருக்கிற போது திமுக தான் நீக்கலையா? அந்த தலைமையில இருக்கிறவர்களுக்கு தங்களுக்கு ஒரு ஆபத்து வருகிறது அல்லது தங்களுக்கு எதிராக ஒருவர் இருக்கிறார் என்று வருகிற போது இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் தவிர்க்க முடியாது. இது கூட குறைச்சு சரியா தப்பா என்று விவாதிப்பதில் பயனில்லை.
சரி, இப்போ தேவர் ஜெயந்தி அன்றைக்கு வந்து மூன்று பேரும் சேர்ந்து சபதம் எடுத்திருந்தாங்க. அதாவது அதிமுகவை வந்து ஒன்றிணைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா, இல்ல அவர்களுடைய கூட்டணி என்னவாகும்?
இதெல்லாம் பொழுதுபோக்கு வேணா பயன்படுமா? இந்த மூணு பேர் அங்க போய் சம்மதம் எடுத்த உடனே முடிஞ்சிருமா?
ஓகே.
இதெல்லாம் செய்ய எதை செய்யணுமோ அதை செய்யலை அவங்க. இனிமேல் பயன் இல்லை. அந்த மூன்று பேர் சம மட்டுமே அதிமுக அல்லவே. அதிமுக என்பது இந்த மூன்று பேரையும் கடந்த ஒன்று. இன்னும் உங்களுக்கு பச்சையா சொல்ல போனா அதிமுக ஆரம்பிச்சு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுல இந்த மூணு பேர் முதல்ல அந்த கட்சியில உறுப்பினரா இருந்தாங்களா? அந்த கட்சியில் இருக்கிறவர்கள் யாரை விட எனக்கு அந்த கட்சி தோன்றியதை பத்தி தெரியும். அதனால இவர்கள் சபதம் எடுப்பதால் எதுவும் நடப்பதில்லை. இவர்கள் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய தவறிவிட்டார்கள். இன்றைக்கு இருக்கிறது கட்சி eps தலைமையில போயிட்டு இருக்கு. அவரோடு அனுசரித்து போனால் வேண்டுமானால் அது கட்சிக்கு இவருடைய செயல்பாடுகள் பயன்படும். அவர்களுக்கு விரோதமாக இவர்கள் மூன்று பேரும் இப்படி எல்லாம் சபதம் எடுப்பதன் மூலமாக இந்த மூன்று பேருக்கும் எந்த எந்த பயனும் இருக்க போவதில்லை. அதனால போய் தான் அதிமுக எந்த பயனும் வரப்போகுது.
இப்ப நீங்க ஆரம்பமே சொன்னீங்க பாஜக அதிமுக கூட்டணி வந்து நிலைக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. கண்டிப்பா ஒரு வெற்றியை பெறணும் அப்படின்ற ஒரு இலக்கோட பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம். அது சாத்தியமா அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
கரெக்டா சொல்லிட்டேமா, அவர் வெற்றி கட்டாயம் வெற்றி வேணுன்றதுக்காக போராடுறாருல.
ம். ம்.
அப்ப பாஜக இருந்தா உறுதியா தோல்வி, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அதனால தான் அதை விட்டுருவாருன்னு நான் சொல்றேன்.
இல்ல சார், அப்படி
இன்னொன்னு நீங்க புரிஞ்சுக்கணும், மைனாரிட்டி குறிப்பாக அதிலும் முஸ்லிம்ஸ் அவங்க தான் அதிகம் இருக்கிறாங்க. அதில் வந்து மற்ற கட்சிகளை விட அதிமுக தான் அதிகம் இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்களுடைய பெண்கள் பெருவாரியாக அதிமுக தான் இருந்தாங்க. அவர்கள் அத்துணை பேருமே பாஜகவுடைய கூட்டணி என்கின்ற ஒரே காரணத்தால் அதற்கு எதிர் எதிர்நிலை எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இதெல்லாம் அவர்கள் தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கட்சியில் நான் இவரை மட்டும் இல்லை, சி வி சண்முகம் ஆகட்டும் அல்லது முனுசாமி ஆகட்டும், திண்டுக்கல் சீனிவாசன் ஆகட்டும், இவர்கள் எல்லாம் கூட இதனால் ஏற்பட்ட பாதிப்பை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால திரும்பவும் அடிபட்டதுக்கு அப்புறமாவது உண்மை தெரிஞ்சு போச்சு இல்ல, அந்த திரும்பவும் அந்த காரியத்தை செய்ய மாட்டார்கள் என்றே நான் நினைக்கிறேன்.
சரி சார், இப்போ அவரு கூட்டணியில இருந்து வெளியில வந்துருவாங்க, தனக்கு ஓட்ஸ் கிடைக்காது, தோத்துருவோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க. அப்ப வேற எதுவும் கூட்டணி போவாங்களா? கூட்டணின்றது இந்த தேர்தலில் அவசியமான ஒன்று தானே?
இல்லம்மா, நீங்க நீங்க என்ன இதன் மூலமா நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு இல்ல, அரசியலை பேசுகிற யாரா இருந்தாலும் சொல்றேன், கூட்டணி என்பது எப்ப வேணாலும் யாரு கூட வேணாலும் எப்போது எப்படி வேண்டுமானாலும் சேரும் என்ற நிலையில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் சூழல் இருக்கு. நான் வழக்கமா சொல்வதை போல இந்தியாவில் காங்கிரசும் பாஜக மட்டும்தான் கூட்டணி சேராது. மற்ற கட்சிகள்லாம் சேருமா சேராதா சொல்லவே முடியாது. தேர்தலுக்கு இன்னும் நாலு மாசம் இருக்கு. அதனால எதுவும் நடக்கலாம். அதை இன்றைக்கே ப்ரிடிக்ட் பண்றதுக்கு நாம வேணா ஜோதிடரா இருந்தா வேணா சொல்லலாம்.
சரி சார், இப்போ விஜயினுடைய பொதுக்கூட்டமானது நடந்து முடிஞ்சது. அதுல கூட்டணியை பத்திய முடிவுகள் எல்லாமே vijay அவர்களுக்கு தான் இருக்கு, அந்த தார்மீக பொறுப்பு அவருக்கு தான் இருக்குன்ற மாதிரி தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றிருந்தாங்க. இப்போ vijay அவர்கள் கூட்டணியில வந்து அதிமுக கூட போவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா அவரு போக மாட்டாரு அப்படின்றத அவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா ஆஹ் அதிமுகவினுடைய கூட்டங்கள் எல்லாம் தவெக கொடி பறந்ததையும் நம்ம மறக்க முடியாது. அப்போ அப்படி இருக்கும்போது அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லம்மா, அதான் நீங்க பேசுறதா என்னன்னு கேட்டா பாமர மனிதனுடைய பார்வையிலிருந்து அரசியலை பேசுறீங்க.
உம்
ஒரு கொடி பறந்ததுனாலே அதெல்லாம் உண்மையெல்லாம் எடுத்துக்க முடியாது.
அப்போ அந்த கொடி திட்டமிட்டு பறக்கப்பட்டதா இல்ல எப்படின்ற கேள்வி.
இல்லம்மா, அதெல்லாம் நடக்கும், அதெல்லாம் இயற்கைங்கிறனா.
ம்
இந்த அதிமுக கொடி எப்படி உருவாச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
சொன்னா சிரிப்பீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நான் திருச்சியில் ஒரு கல்லூரி மாணவர் மாணவர் பேரவை தலைவர். அப்போ ஒரு பெரிய போராட்டத்தில் எங்க மீதெல்லாம் வழக்கு இருந்துச்சு. அந்த நேரத்தில் நாங்கள் congress பையங்களா ஒன்னா சேர்ந்து எம்ஜிஆரை வெளியே ஏற்றுக்கிற போது எதையாவது இதை வச்சு பண்ணலாமே நாங்க யோசிச்சு எம்ஜிஆருக்கு ஆதரவாக ஒரு ஊர்வலத்தை தமிழ்நாட்டில் முதல்ல நாங்க தான் உருவாக்கணும். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிறதாவே இல்லை. நீங்க கொடின்னு சொன்னீங்களே, அப்படி வருகிற போது இன்னும் இருக்கிறான் சந்திரன்னு பேரு. இப்போ உடல்நல சரியில்லாம அவன் இங்க சென்ட் ஜோசப் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருந்தான். எனக்கு நல்லா தெரியும். பெரிய போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்த உடனே எல்லாரும் உள்ள இருந்து பயந்து போய் வேடிக்கை பார்த்தாங்களே ஒழிய ரோடுக்கு யாரும் வரல. நாங்க மட்டும் பத்து பேர் போனோம். ரெண்டே ரெண்டு பேர் தான் ஓடி வந்தாங்க. இந்த சந்திரன் இன்னொருத்தர் சுப்பிரமணியன் ஒருத்தன். அவன் இப்ப இல்லை. என்னன்னே போலீஸ் மிரட்டுது, எல்லாம் பயப்படுறாங்க பையன்கன்னு. அந்த நேரத்தில் ஒரு உளவியல் ரீதியா எனக்கு ஒரு துணிச்சல் இருந்தது உண்டு. ஒரு போலீஸ் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பெரிய போலீஸ் அதிகாரியை கடுமையான வார்த்தைகள் எல்லாரும் பார்க்குற மாதிரி சத்தம் போட்டேன். அதை பார்த்த உடனே கொஞ்சம் பேருக்கு திரும்பி என் கூட வந்தாங்க. அந்த ஊர்வலம் ஆரம்பிக்கிற போது ஒரு நூறு பேர் தான் இருப்பாங்க. ஜங்ஷன்ல முடிகிற போது ரெண்டாயிரம் பேர் இருக்கும். ஆரம்பிக்கிற போது கொடிக்காக சொல்றேன், இந்த சந்திரன் தான் ஒரு சின்ன குச்சியில திமுக கொடியை கட்டி முன்னால நின்னான். நான் தான் சொன்னேன், என்ன பைத்தியக்காரத்தனமா இந்த கொடி வச்சிருக்கேன்னு. அவனுக்கு தெரிந்த அந்த நேரத்துல இருந்தது ஒரு ஊர்வலம்னா கொடி பிடிக்க வேணாமா? கொடி பிடிக்கிறதா இந்த கொடியை எப்படா பிடிப்ப, திமுக கொடி என்ன, அப்புறம் என்ன பண்றதுன்னு. சிவராமன் ஒருத்தர் டீ கடை வச்சிருந்தான். அந்த டீ கடையில அண்ணாவுடைய காலண்டர் ரெண்டு மூணு இருந்துச்சு. நாங்க யாரும் யோசிக்கல, ஒண்ணுமே பண்ணல. ரெண்டு காலண்டர் எடுத்து ரெண்டு பக்கம் வச்சு ரெண்டு பக்கம் பின் குத்தி முன்னால பிடிச்சி போனா, நீங்க வேணா பாருங்க, தினமலர் பத்திரிகையில மட்டும் ஒருத்தன் முன்னால அந்த கொடி பிடிச்சிருப்பான். அதுக்கு அடுத்து நான் மட்டும் பின்னால் நிற்பேன். எனக்கு பின்னால ஒரு நூறு இரநூறு பேர் வர்ற படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்த்து தான் அடுத்த நாள் விருதாச்சலத்துல ஒரு ஊர்வலம் விட்டாங்க. அப்ப விருதாச்சலம் பக்கத்துல நக்சலைட்டினுடைய ஆதிக்கம் உண்டு. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
போலீஸ் ஃபயரிங் நடந்துச்சு, ரெண்டு பேர் செத்தாங்க. அந்த செய்தி வந்ததற்கு பின்னால் தான் தமிழ்நாடு முழுக்க இப்படி ஆதரவே வந்துச்சு. அந்த ஆதரவை பார்த்ததுக்கு பின்னால்தான் எம்ஜிஆரே கட்சி ஆரம்பிச்சார். இப்ப கொடியை பத்தி சொல்லுமா? நான் சொல்லிட்டேனா? அதிமுக கொடியை இப்படித்தான் உருவாச்சு, யாரும் உருவாக்கல. அதனால கொடி பிடிக்கிறதுனால ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு.
இல்ல, அதிமுகவோட ஆதரவாளர் அதிமுக சட்டையை போட்ட ஒருத்தர் கொடி பிடிக்கிறாரு அப்படின்றதுதான் நான் பிரச்சனை.
ஒரு இல்லம்மா, இப்ப கரூர்லயே கலாட்டா நடந்ததுலயே tvk அந்த துண்டை போட்டுட்டு தானே செருப்பு எறிஞ்சாங்க.
ம்.
அவங்க tvk நினைக்கிறீங்களா?
இல்லையா?
அரசியல்ல சொன்னாலும் புரியாது, மண்ணாலும் வித்தை.
ஓகே.
ஒரு சினிமா வசனம் இதுக்கு பொருந்தும்.
அப்போ அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பத்தி பார்க்கும் பொழுது எடப்பாடி அவர்களும் vijay அவர்களும் கூட்டணியில இணையணும் அப்படின்றது எதிர்பார்ப்புகளே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ
அதான் எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கலாமா, அது வேற. இந்த ரெண்டு பேரும் இணையறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணா இருக்கு.
என்னது?
என்னன்னா அது திமுக கையில தான் இருக்கு. இதை நான் சொன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது, நான் சொன்னாவே கேட்கிற எல்லாருக்கும் புரியட்டுன்னு சொல்றேன். எமர்ஜென்சி எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாவே வெட்டு குத்துன்ற பல கட்சிகள் யார் யாராவது கூப்பிட்டாங்களா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க அதுக்கு எதிரா. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அடி வாங்கினதுக்கு அப்புறம் சேர்ந்தான்ல, அது மாதிரி திமுக மட்டும் அதிமுகவையும் தவெக ரெண்டு பேரையும் சேர்த்து சாத்து சாத்து சாத்தனா அதுல இருந்து அவர்களை அறியாமலே ஒன்று சேர்ந்து இவர்களை எதிர்ப்பதற்கு ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay sir. ஆனா இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றாரு. அவரு எடப்பாடி பழனிசாமி தன்னை முன்னிறுத்துவார்.
எதுவும் நடக்குமா?
ஓகே,
இப்ப கர்நாடகாவில் குமாரசாமி சீஃப் மினிஸ்டர் இருந்தார். congress எம்எல்ஏக்கள் பாதி கூட கிடையாது. அந்த சூழலில் அவர் வந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும்னு வந்தாங்க. இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்ல போனா வட மாநிலத்துல ஒரு சின்ன மாநிலத்துல ஒரே ஒருத்தர் சுயேட்சை எம்எல்ஏ, அந்த ஒருவருடைய ஓட்டு எங்கே போகுதோ அதான் ஆட்சியை பிடிக்கிற நிலைமை. வேற வழியே இல்லாம அவரே சீஃப் மினிஸ்டர் ஆக்குனாங்க. அதனால சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் யார் முதலமைச்சராக வருவது, எந்த கட்சி பெருசா இருக்கிறது என்பதை நிர்ணயிக்குமே ஒழிய முன்னாலே இவர்தான் என்றெல்லாம் யாரும் நிர்ணயிக்க முடியாது.
சரி சார். இப்ப விஜயனுடைய அரசியல் அப்படின்றது அவர் இப்பதான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. அவருடைய அரசியல் பற்றிய இப்பதான் தொடக்க புள்ளியில இருக்கக்கூடிய அவருடைய அரசியல் பத்தி உங்க பார்வை என்ன?
ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். என் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளே, என்னுடைய பேர பிள்ளைகளே, வெளிப்படையா சொல்லிடுறமா, பத்து பேர் பேர பேத்திக்கு இருக்காங்க எனக்கு, பத்து பேருமே விஜய்ன்றாங்க.
ஓ
இது எனக்கு பெரிய அதிர்ச்சி, எனக்கு தெரியல. அதற்கு பின்னால வெளியில பார்க்கிற போது இளைஞர்கள் மிக கடுமையாக பின்னால இருக்காங்க. அதை தாண்டி இப்போது நான் புரிந்து கொண்ட ஒன்று, நான் சொன்னாதான் நீங்களே அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா தான் புரியும். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ஆட்சி மாறி மாறி வந்திருக்கு. இதில் யாரும் யாரிடத்திலும் சொல்லாமலேயே திமுக அதிமுக ரெண்டையும் தாண்டி ஒரு புதிய ஒரு ஆட்சி வர வர வேண்டும் என்கின்ற விருப்பம் பல பேருக்கு மனதில் இருந்திருக்கு. அது யார்கிட்டையும் சொல்லிக்கல. அப்படி ஒரு சூழல் இதுவரை அல்ல. இந்த மூன்றாவது சக்தியை தன்னை காட்டிக் கொள்வதற்கு காங்கிரசுக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. அதை செய்திருந்தால் அவர்கள் இங்கே வந்திருப்பாங்க. அதை செய்யாத காரணத்தால் vijay என்கின்ற ஒருவர் வருகிற போது ஒரு கூட்டம் இருந்த உடனே இந்த ரெண்டு கட்சியும் வரவேணான்னு நினைச்சு ஒதுங்கி இருந்தாங்க பாருங்க. யாரும் யாரிடமும் பேசாமலே அவங்க எல்லாரும் vijay ஆரம்பிச்சாங்க. இதில் ஒரு பத்து சதவீதம் பேர் இருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
ஓகே, அதாவது பத்து சதவீதம் வாக்கு அவருக்கு விழும்னு
இல்ல இல்ல இந்த பத்து சதவீத வாக்கு சம்பந்தம் இல்லாம போயிருந்தது.
ஓகே
ஏற்கனவே அவருக்கு இருந்த ஆதரவு என்பது வேறு, இது எந்த கட்சிக்கும் இல்லாது இவங்க ரெண்டு பேரும் வேணான்னு நினைக்கிறவங்க மூணாவது சக்தி வரட்டும். இதை நான் ரொம்ப ஆழமா யோசிச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அப்ப அவருக்கு வாக்கு வங்கி அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு இருக்கும்னு நீங்க உங்களுடைய அனுபவத்துல நினைக்கிறீங்க?
அதாம இது வந்து பொழுதுபோக்கு பேசுற விஷயம்.
ம்.
அதான் மீடியாவில் மட்டும்தான் இதெல்லாம் பேசுவாங்க.
ஆ.
என் ஒய்ஃப் எதுக்கு ஓட்டு போடணும் எனக்கு தெரியாது, என் பையன் எதுக்கு ஓட்டு போற மாதிரி என்னால் சொல்ல முடியாது, என் மகன் எதுக்கு ஓட்டு போறான்னு தெரியாது. ஓட்டு போட போறோன்னே லைன்ல நிக்கிற போது ஒரு ஓட்டு போடுறேன்னா போட போற நேரத்துல மாத்தி போடுறான்.
இல்ல, அவருடைய ஆதரவெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு
இதுதான் யதார்த்தம். ஏமா இந்த இது அரித்மேட் பள்ளி கணக்கு இல்லாம அரசியல்ங்கிறது.
ம்.
ஒரே கட்சி மிகப்பெரிய வெற்றி அடையுது, அடுத்து மோசமான தோல்வி அடையுது. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே congress தோத்து போன்னு சொல்லி ஏதாவது மீடியாவில சொன்ன ஒரு ஆளை சொல்லுங்க. அல்ல இந்திரா காந்தி தோத்து போன்னு சொல்லியிருப்பாங்களா? இந்த மாதிரி பெர்சன்டேஜ் கணக்கு இத்தனை பெர்சன்டேஜ் அத்தனை பெர்சன்டேஜ் போட்டாங்கல்ல, யாராவது சொன்ன ஒரு ஆளாவது அவங்களுக்கு congress உக்கு பலவீனமா இருக்குன்னு சொன்னாங்களா? அதிலும் சஞ்சய் காந்தி தோத்துருவான்னு எவனா சொல்லியிருந்தா அவனை பைத்தியம்னே சொல்லியிருப்பாங்க. ஆனால் தோத்தாரே. இது ஜனநாயகத்தில் அது என்னன்னு அந்த யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாமலே இவருக்கு பத்து பெர்சன்ட், இவருக்கு எட்டு பெர்சன்ட், ஒன்பது பெர்சன்ட், இவன் ஆட்டு இஷ்டத்துக்கு பேசுறது.
ம்.
கேட்டா நான் வாழத்திலிருந்து குவித்து வந்த பெரிய அவதார புருஷன், எனக்கு எல்லாம் தெரியும் பேசுறது. இல்ல, ஏதாவது நடந்து போச்சுன்னா குருட்டு போன விட்டத்துல பாஞ்ச மாதிரி பாத்தீங்களா சொன்னேன் நடந்து போச்சுன்னு.
ம்.
அதை சொல்வதற்கு நான் ஒன்றும் விவரம் தெரியாத மூடன் அல்ல.
ஓகே சார், இப்போ vijay அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்ப எல்லாருமே நாள்தோறும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்லாம் மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. திமுகவும் அரசியல் பணியெல்லாம் தீவிரமாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. vijay அவர்கள் எல்லா தொகுதிகள்லயும் மக்களை நேரடியாக போய் சந்திக்கல, இன்னும் மக்கள் சந்திப்பு பயணம் வந்து இப்போ தடைப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல அவரு கண்டிப்பா நான் ஜெயிப்பேன் அப்படின்றத மீண்டும் மீண்டும் சொல்றாரு. அவருடைய வெற்றி வாய்ப்பை பத்தி சொல்லுங்க சார்.
நான் திரும்பவும் சொல்றேம்மா, உங்களை போன்ற இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட தியாகிகள்லாம் வெற்றி பெற்றுருவாங்க, அல்லது தப்பு பண்றவங்களாம் தோத்துருவாங்க.
ம்.
எதுவுமே கிடையாது அரசியல்ல.
ம்.
தினம் ஒருத்தரையும் பார்த்து நீங்க நல்லா இருக்கீங்களான்னு போட்டு உங்களுக்கு உதவி பண்றவனுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போட்டீங்களா? இல்ல. ஆனால் வெற்றி பெறுவருக்கும் தோல்வி அடைவதற்கும் அந்த தேர்தல் நேரத்தில் மக்களுடைய மனதில் அந்த எண்ணத்தை உருவாக்குவதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவாங்க. இன்னைக்கு இருக்கிறனாலே பார்க்கல, வெளியில வரலேங்கிறனாலே அவருக்கு ஆதரவு இல்லை, தினம் ஊர் ஊரா டூர் போயிருக்கனால ஆதரவு இருக்கு, அதெல்லாம் கிடையாது.
ம்.
இப்படி பாருங்க, இதுக்கு முன்னால நான் பெயர் சொல்லலாம் விரும்பல. தமிழ்நாடு முழுக்க எந்த ஊரை சொன்னாலும் அந்த ஊர்ல ரெண்டு பேர் பேரை சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் அவர் கால்படாத இடம் இல்லை. இன்றைக்கு இல்லை, அந்த காலத்திலேயே காமராஜர் இருந்தார், அவர் தோக்கலையா? வெளியிலே வராத, மக்களே பார்க்காத, பக்கம் யாராவது தொட போனாலே கைக்கு சோப் போட்டு துண்டை வச்சு தொடச்சிட்டு போனவங்க அவங்க ஜெயிக்கலையா? அதனால வரல, அதனால ஜெயிக்க மாட்டாரு, வர்றாங்க அதனால ஜெயிப்பாங்க என்பது கடந்த காலத்து வரலாறு தெரியாதவர்கள் பேசும்.
ஓகே, கடந்த காலத்துலயும் அப்படி இல்லை, இந்த காலத்துலயும் அதெல்லாம் இருக்குல்ல.
இருக்க எந்த காலத்திலே இருக்காது.
ஓகே ஓகே சார், இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான்கு முனை போட்டி இருக்க போகுது அப்படின்றதுதான் பெரிய பெரிய அளவுல சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுமா இன்றைக்கு இருக்கிற நான்கு முனை போட்டி என்பது அது கிட்டத்தட்ட அந்த அந்த அளவுக்கு தான் இருக்கு. கடைசி நேரத்தில் கூட்டணிகள் எப்படி உருவாகும் என்பதை வைத்து தான் ஒரு முடிவு எடுக்க முடியும். அது இன்றைக்கு அந்த முடிவு எடுக்க முடியாது. நான் ஏற்கனவே கேட்கிற போது ஒரு இடத்துல சொன்னேன், வேடிக்கையா சொல்ற மாதிரியே சாதாரணமா சொன்னேன், கிராமத்துல எல்லாம் தை பிறந்தால் வழி பிறக்கும்பாங்க. அது மாதிரி இந்த தை பிறக்கிற போது தான் தமிழ்நாடு இருபத்தாறு தேர்தலுக்கு ஒரு வழி பிறக்கும் நான் நம்புறேன். தேர்தல் அறிவிப்பு வருகிற வரை ஓரளவுக்கு அனுமானத்தை சொல்லலாம், சரியா சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் அதை சிறப்பா சொல்லணும்னாக்க தேர்தல் அறிவித்ததற்கு பின்னால் தான் அதற்கான சூழ்நிலையை நாம் உருவாக்க பார்க்க முடியும். அதுவும் தமிழ்நாட்டில் தான் அந்த அற்புதமும் நடந்துச்சு. ஒரு நாமினேஷன் ஃபைல் பண்ணி வித்ட்ராயர் பண்றதுக்குள்ள ஒரு புது கூட்டணி வந்து அதை ஆட்சி பிடித்தெல்லாம் பார்த்திருக்கோம். அப்படியெல்லாம் இருக்கிற போது இன்றைக்கே அது முடிவு செய்வது தப்பு தான். ஆனால் நான் முன்னாலே சொன்னதை போல திமுக அதிமுக அல்லாத ஒரு அணி வருவது நல்லது என்று நினைக்கிறவர்கள் கூட எந்த கட்சியிலும் இல்லாத பொதுமக்களில் ஒரு பத்து சதவீதம் பேர் இருக்காங்கன்னு நான் சொன்னேன். அவர்களுடைய முடிவு கூட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதற்கு தகுந்தாற் போல் ஒரு அணியை உருவானால் அதற்கான வாய்ப்பு அதிகம் இருப்பதற்கு இருப்பதாக எனக்கு தோன்றுகிறது.
ஓகே சார், ஓகே சார், உங்களுடைய உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பல கருத்துக்களை எங்க கிட்ட வந்து பகிர்ந்துகிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.